மா உக்காராது, வீடியோ எடுத்துட்டுருக்காங்க. பப்ளிக்.
தம்பி வாங்க, இங்க வாங்க. மேயர்
குமரன்.
வாங்க, அப்படியே வாங்க. படிக்க, நீங்க படிக்கணும்.
பதவியேற்பு உறுதிமொழி.
பதவியேற்பு உறுதிமொழி.
வேலூர் மாநகராட்சியின் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள எஸ்.
வேலூர் மாநகராட்சியின் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள
ராஜேந்திர பிரசாத், தகப்பனார் பெயர் கே.
எஸ். ராஜேந்திர பிரசாத்,
சண்முகம்
தகப்பனார் பெயர் கே. சண்முகம் எனும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள
எனும் நான் சட்ட முறைப்படி நிறுவப்பெற்றுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும்
இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்தும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் கடவுளறிய உளமாற உறுதி கூறுகிறேன்.
பற்றுறுதியும்
ரெண்டு பேரும் கை கொடுத்து போட்டோ எடுத்துக்கலாம்.
இவங்களுக்கு கை கொடுங்க.
இல்லை, அவருக்கு முதல்ல கமிஷனர் போட்டு அவர் தானே பதவி ஏற்று வச்சார்.
கொடுத்துட்டாரு.
சார், அந்த சர்டிஃபிகேட் கொடுங்க சார். சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி
இது என்ன சார் சர்டிஃபிகேட்?
இல்லை இல்லை இல்லை, கையெழுத்து போடுறாரு, கையெழுத்து போட்டால் தான்.
போட்டு போட்டு முடிச்சோன்னா ஆணை கொடுக்குற மாதிரி. சார், நீங்கள் கையில் கொடுக்குற மாதிரி கொடுங்க சார். ம் சார்.
அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க.
MLA sir,
okay.
Okay.
நம்ம சார் தான் எப்பவுமே அங்கே திரும்புறது, இங்கே திரும்புறது. சரி.
ஆஹா, இல்லைண்ணா.
என்ன? ஓகே, வாங்க.
இது கலர். ஏய், யார் பாது எத்தனை போது மொபைல் வருது சார். பாய், சுகர் இல்லை, பெருசாயிடுங்க பாய். இதை பாருங்க, கிள்ளி எடுக்கு.
எடி எடி எடியா.
வேணாம், ஏத்துட்டாது ஏத்தாது.
தமிழக முதல்வர் ஐயா தளபதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் கலைஞர் அவர்களுக்கு கலைஞர் மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து ஒரு நலத்துறையை வந்து ஐயா கலைஞர் அவர்கள் வந்து அவரோட கண்ட்ரோலில் வச்சிருந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதையும் மிஞ்சக்கூடிய வகையில் தளபதி அவர்கள் வந்து அந்த மாற்றுத்திறனாளிக்கு வேண்டிய அந்த துறையை வந்து அவரோட கண்ட்ரோல்லையே வச்சு இப்போ அனைவரும் சமமாக மதிக்கப்படணுன்றதுக்காக ஒரு ஒரு மாநகராட்சி, நகராட்சி, மாமன்ற உறுப்பினர்களும் ஒவ்வொருவரும் வந்து நிறுவன நியமன உறுப்பினராக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொருத்தரும் நியமன உறுப்பினராக்கி அனைவரும் சமமாக மதிக்கப்படணும்னு சொல்லிட்டு என்ன நியமன உறுப்பினராக வந்து நியமித்திருக்கிறார்கள். அதனால் ஐயா தலைவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். துணை முதல்வர் ஐயா உதயநிதி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நியமன உறுப்பினராக வந்து என்னை தேர்ந்தெடுத்ததுக்காக இந்த வேலூர் மாநகராட்சியில் இருக்கிற அனைத்து மாற்றுத்திறனாளிக்கும் வேண்டிய நலத்திட்டங்கள், உதவிகள் எல்லாம் வந்து கோரிக்கைகள் எல்லாம் வந்து நிறைவேற்றி வைப்பேன் என்று உறுதியளிக்கிறேன்.